திருச்சிற்றம்பலம்.
முப்பத்தி மூணாவது நாயனார் சாக்கியர் நாயனார் புராணம். வார்கொண்ட வனமுலையால் உமை பங்கன் கழலே மறவாத கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்டு தொகையில் கூறுகிறார். திருச்சங்கமங்கை என்ற ஊரில் வேளாளர் குலத்தில் உதித்த சாக்கியர் அண்மையில் உள்ள காஞ்சி நகரம் சென்று ஞானம் பெறுவதற்கான வழிகள் பலவற்றை ஆராய்ந்தார். இறுதியாக சாக்கிய சமயமாகிய பௌத்த சமயத்தில் சேர்ந்து பல நூல்களை கற்று அறிந்தார். எனினும் அதில் அவரது மனம் அமைதி பெறவில்லை. செய்வினை, செய்பவன், வினையின் பயன், அதனை கொடுப்பவன் என்கின்ற நான்கையும் ஏற்றுக்கொள்கின்ற இயல்பு சைவ சமயம் ஒன்றுக்கே உள்ளது என்பதை உணர்ந்தார். மேலும் என் நிலையில் நின்றாலும் எந்த கோலம் கொண்டாலும் மன்னியர் சீர் சங்கரன் தாள் மறவாமையே பெரும் பொருளாகும் என்ற முடிவெடுத்தார். எனவே புத்த சமயத்திற்குரிய காவி உடையை விடாமல் அகத்தே சிவன் அடியாராக வாழத் தொடங்கினார். ஒரு நாள் தம்மை மறந்த நிலையில் பக்கத்தில் இருந்த கல்லை எடுத்து சிவலிங்கத்தின் மேல் எறிந்தார். எரிகின்ற நேரத்தில் அவர் மனதில் தோன்றிய இன்பம் இறைவன் திருவருள் குறிப்பு என்று நினைத்த அடியார் அன்றாடம் சிவபெருமானை கல்லால் எறிந்து வருவதையே பழக்கமாக கொண்டு வந்தார். இவ்வாறாக சிவபெருமானை தினமும் கல்லெறிந்த சாக்கியர் ஒரு முறை கல் எறிய மறந்து உண்பதற்கு அமர்ந்தார். திடீரென்று இறைவன் மீது கல்லெறியும் ஞாபகம் வரவே பரமனின் மீது கல்லெறிய மறைந்தேனே என்று நினைத்து ஓடிச் சென்று கல் ஒன்றை எடுத்து தூக்கவும் இறைவன் காட்சி தந்து அவரை தடுத்து ஆட்கொண்டார். புற சமயத்தில் இருந்தாலும் அடுத்த சமயத்தின் உடையை தரித்து கொண்டு அகத்திலே சிவனையே நினைத்து கொண்டிருந்த சாக்கிய நாயனாரின் வரலாறை அறிந்து அவரை வணங்கி வாழ்வில் அனைத்து நலன்களும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.